வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழக்கறிஞருக்கு நீதிமன்றம் சரமாரியான கேள்வியை கேட்டிருப்பது திமுகவிற்கு விழுந்த செருப்படியாக பார்க்கப்படுவதாக பாஜகவினர்கள் தெரிவித்து வருகிறார்கள். சட்டப்பேரவை கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதலாவது கூட்டம் கடந்த வாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வருகை தந்ததை பிறகு தமிழ்தாய் வாழ்த்திற்கு பிறகு ஆளுநர் உரை நடத்த வேண்டும். ஆனால் தேசிய கீதத்தை முதலாவதாக ஒலித்து விடுங்கள் என்று மிக மிக கனிவுடன் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடமும் சபாநாயகர் அப்பாவு அவர்களிடமும் தெரிவித்தார். ஆனால் இவர்கள் இருவரும் ஆளுநர் பேச்சை கேட்க முடியாது, எங்களது சட்டமன்றம் எங்களது விருப்பப்படிதான் நடக்கும் என்று திமிராக பேசியுள்ளார். இது மொழிமாற்றம் செய்யப்பட்டு ஆளுநருக்கு தெரிவித்த பிறகு மரியாதை இல்லாத இடத்தில் ஆளுநர் எப்படி இருப்பார் என்று வெளிநடப்பு செய்ததை திமுகவினர்கள் திட்டமிட்டுத்தான் இதை செய்திருப்பதாக ஆதாரத்துடன் ஆளுநர் வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள ஆதாரமும் தற்பொழுது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கு சாதகமாக இருப்பதால் திமுகவினர்கள் செய்துவிட்டு அதை போராட்டம் மூலியமாக ஆளுநரை எதிர்க்கக்கூடிய வகையில் மக்களை கோபத்தை ஏற்படுத்தும் விதமாக செயல்படுவது சரியல்ல, தமிழக அரசிற்கு எச்சரிக்கை விடுவதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நிச்சயம் இது திமுகவிற்கு விழுந்த செருப்படியாக பார்க்கப்படுவதாகத்தான் தற்பொழுது செய்திகளும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஒன்றல்ல இரண்டல்ல, பல முறை ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை எதிர்த்து திமுகவினர்கள் போராட்டத்தை நடத்தினாலும் கடைசியாக திமுகவினர்கள் மண்ணைத்தான் கவ்வுகிறார்கள். காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தினர்கள் செய்யக்கூடிய பித்தலாட்டங்களை ஆதாரத்துடன் நீதிமன்றத்திலும் சரி பொதுவெளியிலும் சரி ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வெளிப்படுத்துவதால் திட்டமிட்டு ஆளுநர் ரவி அவர்கள் பதவியை பறிக்க வேண்டும் என்பதற்காக திமுகவினர்கள் செய்யக்கூடிய இந்த மாதிரியான செயலுக்கு நிச்சயம் கண்டனம் தெரிவிக்கக்கூடிய வகையில் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இதுவே கடைசி முறை என்றும் இனி இதுபோன்ற தவறுகளை செய்யக்கூடாது என்றும் எச்சரிக்கையும் பிறப்பித்துள்ளது. ஆளுநர் பதவியை பறித்து அவரை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்று தொடர்ந்த வழக்கில் தற்பொழுது அந்த வழக்கானது தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பது ஆளுநருக்கு கிடைத்த வெற்றியாகவும் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு மரண அடியாகவும் விழுந்திருப்பதாக செய்திகளும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க.